முதல் கண் என் தாய் தந்தைக்கு வணங்கி இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்துகிற என் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெறும் நவரத்னா விழா இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக நமக்கு வழிவகுத்து கொடுத்த நமது நன்கொடையாளர்கள் ஆரம்ப கல்வி திட்டத்திற்கு கேஎஸ்வி சந்திரசேகர் மல்லிகாம்பாள் நல்லாசியுடன் கேஎஸ்வி ஈஸ்வரமூர்த்தி நர்மதா அவர் குடும்பத்தாருக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் திட்டத்திற்கு ஆர்ஏ கே கந்தசாமி மாமா அவர்களுக்கும் செல்லம்மா அவருடைய நல்லாசியுடன் வழங்கிய ஆர்ஏ கே நடராஜ் மாமா ஹேமலதா அவர் குடும்பத்தாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாம் இதற்கு மேல்நிலை பள்ளிக்கு சிவராமன் செட்டியார் பாலாமணி அம்மா அவர்கள் மகுடஞ்சாவடி என் எஸ் சரவணன் பிருந்தா அவங்க குடும்பத்தாருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மூன்று படிப்புக்காக நம்ம ஆரம்ப கல்வி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மூன்றுமே நம்ம சமூகத்தில் உள்ள மாணவ மாணவிக்கு படிப்புக்காக வளர்ச்சி நிதியாக நம்ம டெபாசிட் செய்திருக்கோம். இதனால் என்ன ஒரு பலன்னா, நமக்கு வந்து குழந்த பிறந்த உடனே நம்ம எஜுகேஷன் தான் கொடுக்கணும். அந்த எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு என்ன இதுனா, நம்மளோட இது ஆரம்ப கல்வி நடுநிலைப்பள்ளிங்கிறது ஃபஸ்ட்டு குழந்தைகளுக்கு ஆ எழுத்தும் சரி, அம்மா அப்பா என்ற அடையாளம் கொடுத்து குரு மா மாதா பிதா குரு மூணு விஷயத்துலேயும் நம்ம சமூகத்துக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். அந்த இதில் வந்து இந்த படிப்பு கொடுக்கறனால நம்ம சமூக மக்கள், அதாவது வர குழந்தைங்க வந்து இதை பங்கு பெற்று சீர் சிற்பமாக படித்து நல்லா நம்ம எஜுகேஷனில் நல்லா ஒரு டெவலப் ஆகி நம்ம சமூகத்துக்கோசரம் பேர் எடுத்து கொடுக்கறதுக்கோசரம் தான் இந்த திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது திட்டமாக வந்து நிரந்தர வளர்ச்சி நிதி திட்டமாக நம்ம கொடுத்துருக்கோம். இதிலிருந்து வரவங்க தான் நாளைக்கு வந்து நமக்கு நம்ம அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்துக்கு வந்து தே மாணவ மாணவிகள்லாம் வந்து இந்திய லெவலில், அதாவது உலக லெவலில் பேர் வாங்குற மாதிரி நம்ம ஒவ்வொரு துறையிலும் அது ஐஏஆர்எஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, கலெக்டரு, விஞ்ஞானி, எந்தெந்த ஒரு திட்டத்துக்கு போகிறதா இருந்தாலும் அவங்க வந்து முதல் படியே வந்து நம்ம ஆரம்ப கல்வி தான் கொடுக்குறோம். அதனால் வந்து இந்த திட்டத்தில் அவங்க பயன்பெற்று நம்ம ஆயுள் கால வளர்ச்சி நிதியாக போட்டிருக்கோம். அதில் வந்து சிறப்பான ஒன்றில் நல்லா படிப்பு படித்து அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு கொண்டு வரத்துக்கு தான் நம்ம அகரமால ஒரு நம்மளோட இளைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து இப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபத்தாறு வருஷம் நவரத்னா விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த இதில் அறுபத்தாறு வருஷம் நம்ம வந்து பின்னோக்கி பார்த்துருந்து முன்னோக்கி வரும்போது பார்த்தோம்னா நம்ம வந்து வளர்ச்சியாக தான் வந்துட்டு இருக்கோம். நம்ம சமூகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் உருவாக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். அது போல் நம்ம இந்த திட்டத்தில் படித்து இயங்கி அவங்க வரவங்களும் நல்ல ஒரு மார்க் எடுத்து நல்ல ஒரு இது பண்ணணுங்கிறது தான் எங்களோட எங்களோட சமுதாயத்தோட எங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கணும். எங்கள் முன்னோர்கள் வந்து சும்மா ஒன்றும் சொல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அந்த முன்னோர்கள் உருவாக்கி நம்ம சமூகத்துக்கு அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்க சமூகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்களது வந்து நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் நம்மளோட பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி, பொதுக்குழு இருக்கிற சங்கத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்குழு அவங்களோட தி அவங்களோட திட்டத்தில் இயங்கிறது தான் நாங்கள் வந்து அக்டோபர் இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு நாங்கள் பாஸ் பண்ணி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோங்கிறது இந்த நல்ல நேரத்தில் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் நான். அதே போல் எங்களது முன்னாள் பொறுப்பாளர்கள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், முன்னாள் பொருளாளர் மற்றும் துணைத்தலைவர், துணைச் செயலாளர் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவருமே எங்களுக்கு வந்து முக்கியம். அவங்களோட நாடி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நம்ம சமூகத்துக்கு கோசரம் இதை அர்ப்பணிக்கிறோம். நம்ம இவங்களோட டோனர்ஸு நாங்கள் வந்து சொல்லும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நாங்கள் போய் கேட்டு நாடி தான் இருந்து பண்ணோம். நம்ம சமூகத்துக்கோசரம் என்ன வேணாலும் செய்யலாங்க. ஆனால் வந்து இந்த படிப்புக்குங்கிறது கல்விக்கு நீங்கள் தரத்தை கொடுத்தீங்கன்னா நம்ம குடும்பமும் மேலே வரும், நம்ம சமுதாயம் மேலே வரும், நீங்களும் கொஞ்சம் மேலே வருவீங்கன்னு சொல்லி தான் அவங்கள்ட்ட அணுகணும். அணுகி தான் இந்த மூணு திட்டத்தையும் நம்ம உருவாக்கியிருக்கோம் இன்றைக்கி. அது போல் இதுக்கு கிட்டேருந்து எனக்கு பக்கத்துலேருந்து பக்கபலமாக இருந்தது என்னோட செயற்குழு உறுப்பினர்கள், செயலாளர் செயலாளர் அவர்களும் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், அவர் புவனேஸ்வரன் அவர்களுக்கும், பொருளாளர் சரவணகுமார், கே எஸ் சரவணகுமார் என்னோட லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் மாதிரி, இடது கண் வலது கண் மாதிரி எனக்கு பக்கத்துலேருந்து இது பண்ண மாதிரி பக்கத்துலேருந்து எனக்கு செஞ்சு கொடுத்த ஊக்கமும் ஆக்கமும் தான் இந்த இடத்துல அவங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் எனக்கு வந்து ரெண்டு முத்தான ரெண்டு முத்தான துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள், அதில் மாப்பிள்ளை ஸ்ரீமான் சண்முவேல் அவர்களும் டிகேசி பாவனா அவர்களும் என்னோட பக்கபலமாக இருந்து என்னோட துணைத் தலைவர் வேலையை பிரித்து பக்காவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் துணை செயலாளர்கள் என் அனுபவி மாப்பிள்ளை யூஎம் இளவரசன் சிறப்பான ஒரு வழி திட்டத்தை கொடுத்து நல்லா சிறப்பாக என் கூட இருந்து துணை செயலாளர் வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இன்னொரு துணை செயலாளர் நம்ம நம்ம சமூகத்தில் மகளிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் நிர்வாகத்தில் இடம் கொடுத்து சிறப்பான முறையில் இன்னி இன்று வரை புஷ்பா, லதா, விஜயவேல் அவங்க பக்கத்துலேருந்து எங்களுக்கு சமூகத்துக்கு நம்ம நிர்வாகத்துக்கு சப்போர்ட்டாக இருந்து பக்கத்துலேருந்து பண்ணி தந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி நம்ம நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவருக்குமே.
நிர்வாகக்குழு உறுப்பினர் அனைவருக்குமே சொல்கிற வரேன். நம்ம முருகேஷ் மாமா ஆகட்டும், கார்த்தி அவர்களாகட்டும், சதீஷ் பாபா ஆகட்டும், பவுன் வெங்கடேஸ்வரன் ஆகட்டும், சுந்தரவடிவேல் ஆகட்டும், தமிழ்ச்செல்வன் சாக்கு தமிழ்ச்செல்வன், வீனஸ் பாஸ்கர், நம்ம காசி விஸ்வநாதன், டிஎஸ்ஆர் சந்தோஷ் மாப்பிள்ளை, எஸ்ஆர் பூபாலன் தம்பி அவர்களுக்கும், ஹரி சந்தோஷ் மாப்பிள்ளை அவர்கள், டிஎஸ் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் சுறுசுறுப்பாக எங்களுக்கு ஈக்கி வழி நடத்த எங்கள் நிர்வ எங்கள் மகளிர் அணி பிரியதர்ஷினி அவர்களும், பொற்கொடி சரவணன் அவர்களும், ப மௌனப்பிரியா பத்ரிநாத் அவர்கள், கவிதா சதீஷ் அவர்களும் எங்களுக்கு பக்கமலமாக எங்கள் நிர்வாகத்திலேருந்து ஒவ்வொரு செயலும் எங்களுக்கு கிட்ட இருந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கு. இந்த நேரத்தில் எங்களுக்கு அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த விழாவை சீரு சிற்பமாக நடத்துறதுக்கு வருகை தந்த அனைத்து நமது சமுதாய பொதுமக்களும் சரி, நம்ம பொதுக்குழு உறுப்பினர் சரி, நிர்வாகக்குழு உறுப்பினர் சரி, வந்திருக்க அனைவருக்கும் எங்களை வருக வருக நினைச்சு இந்த விழாவை நம்ம சமூகத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்கோசரம் வருகை தந்த அனைத்து முன்னோர்கள் பெரியோர்களுக்கும் சரி, நம்மளை அழைப்பை ஏற்று வெளியூர் சங்கங்கள் கிருஷ்ணசாமி மாமா அவர்களுக்கும், கிருஷ்ணா அப்புறம் தேவ ஜெகதீஷ் மாமா, கரூர் மாமா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்த அனைத்து வெளியூர் சங்கங்கள் அனைவருமே வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போல் இன்றைக்கு தேனியிலிருந்து வரும் நமது ராதாகிருஷ்ணன் மாமா அவங்களும் வந்துட்டு இருக்காங்க, வருகை தரேன். கம்பத்துலேருந்து மாமா வராங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தை வழி நடத்துகிறோம். அதனால் முன்ன அது மாதிரி எங்களது எங்களது சங்கமான சேலத்தில் உள்ள திருச்செங்கோடு சங்கத்திலேருந்து தலைவர் வருகை தரை புரிந்திருக்காங்க, அவங்க டீமும் வந்திருக்காங்க. அதே மாதிரி ராசிபுர சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த விழா சீர் சிறப்புமாக நடத்தி கொடுக்க உங்கள் நல்லாதவுடன் கேட்டுக்கொண்டு இந்த இந்த விழாவிற்கு எங்களுக்கு நன்கொடை அளித்த ஆரம்ப கல்வி நடுநிலை மேல்நிலைப்பள்ளி அவங்களுக்கெல்லாம் எங்களது என்னுடைய எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களை பொற்பாதங்களை தொட்டு நான் வணங்கி இந்த விழா ஆரம்பிக்க எங்கள் செயலாளரும் கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.